குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட ரொம்பவே வினோதமான டாப் த்ரீ chacolates. அதுலயும் நம்பர் ஒன்னை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. Number three, nose chocolate. இந்த ஒரு சாக்லேட்டை நீங்க மூக்குல மாஸ்க் மாதிரி மாட்டிக்கிட்டு அதை பிடிச்சி பிரஸ் பண்ணீங்கன்னா அதுல இருந்து மூக்கு சளி சொட்டுற மாதிரி அந்த சாக்லேட்ல இருந்து இனிப்பு சிரப்பு கொட்டும். அதை நீங்க நாக்குல பிடிச்சி சாப்பிட வேண்டியதுதான். இந்த சாக்லேட்டை சாப்பிடுறதுக்கும் பாக்குறதுக்குமே ரொம்பவே அருவருப்பா இருக்குன்னு சொல்லி பேன் பண்ணிட்டாங்க. Number two, garbage candy. இந்த மிட்டாயை ஒரு குப்பை தொட்டி மாதிரியான ஷேப்ல பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அதுல இருக்க சாக்லேட்டும் நாய் சாப்பிடுற எலும்பு துண்டு ஷேப்ல இருக்கனால இத குழந்தைங்கள்ட்ட கொடுத்தா குப்பை தொட்டியில இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லி பேன் பண்ணிட்டாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் ஒன்ன பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது ஆசை மிட்டாய் சாப்பிட்டுருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல எல்லோ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இளந்தங்காயாவது சாப்பிட்டுருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல பிளாக் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் ஒன், போக்கி பூப்பர். இந்த சாக்லேட்டோட உங்களுக்கு கூட ஒரு பன்னி பொம்மை தருவாங்க. அதை நீங்க இப்படி பிரஸ் பண்ணீங்கன்னா பன்னியோட பேக்ல இருந்து சாக்லேட் வரும். சாக்லேட் வர இடம் சரியில்லைன்னு சொல்லி இந்த சாக்லேட்டை பேன் பண்ணிட்டாங்க.